நடிகர் பாலு ஆனந்த நம்மள நிறைய பேருக்கு ஒரு காமெடி நடிகனாவோ இல்லை ஒரு குணசித்திர வேடம் நடிக்கக்கூடிய நடிகனாவோ தான் நிறைய பேருக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவர் இயக்கி பல நாட்கள் ஓடிய வெற்றி படங்களையும் இவர் இயக்கி கொடுத்துருக்காரு. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இவர் இயக்கிய திரைப்படங்களோட லிஸ்ட்டும் இவர் நடித்த படங்களோட பெயர்களையும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. வாங்க, இவர் இயக்கிய படங்களை ஃபஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. 1985இல் நானே ராஜா நானே மந்திரி என்ற படத்தை தான் முதல்ல இயக்குனார். 1986இல் ரசிகன் ஒரு ரசிகை அப்படின்ற படத்தை இயக்கியிருக்காரு. 1986லேயே என்றாவது ஒரு நாள் என்ற படமும் இயக்கியிருக்காங்க. அண்ணா நகர் முதல் தெரு 1988இல் இயக்கின படம். 1992இல் பிரசாத் நடித்த உனக்காக பிறந்தேன் என்ற படத்தை இயக்கியிருக்காரு. 1993இல் ராஜாதி ராஜ ராஜகுலோத்துங்க ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர காத்தவராய கிருஷ்ண காமராஜன் என்ற படத்தை மன்சூர் அலிகானை வச்சு இயக்கியிருக்காரு. 1996இல் சிந்துபாத் என்ற திரைப்படத்தையும், 2013இல் சந்தித்ததும் சிந்தித்ததும் என்ற திரைப்படத்தையும், 2015இல் கடைசியாக மன்சூர் அலிகானை வச்சு அதிரடி என்ற திரைப்படத்தையும் இயக்கியிருக்காங்க. இப்போ வாங்க, அவர் நடித்த படங்களை வந்து நம்ம பார்க்கலாம். 1989இல் ராஜாதி ராஜா என்ற திரைப்படத்தில் நடிக்க ஆரம்பித்த இவர் 1990இல் எங்கிட்ட மோதாதே, 1991இல் நாடு அதை நாடு என்ற திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. 1992இல் திருமதி பழனிசாமி என்ற திரைப்படம், 1994இல் என்ன சமைச்சான், 1995இல் காந்தி பிறந்தமன், 1996இல் தினமும் என்னை கவனி என்ற திரைப்படம், ஆவதும் பெண்ணாலே அழிவது பெண்ணாலே என்ற திரைப்படம், தாயகம், டாடா பிர்லா போன்ற படங்கள். 1997இல் இவர் நடித்த திரைப்படங்கள் கோபுர தீபம், தினமும் என்னை கவனி, பிஸ்தா, ஆஹா என்ன பொருத்தம், தேடினேன் வந்தது, பகைவன் போன்ற திரைப்படங்கள். 1998இல் உளவுத்துறை என்ற திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. 1999இல் இவர் நடித்த திரைப்படங்கள் அண்ணன், சுயம்பரம், உனக்காக எல்லாம் உனக்காக, மனைவிக்கு மரியாதை போன்ற திரைப்படங்கள். 2000 ஆண்டு இவர் நடித்த திரைப்படங்கள் வானத்தை போல, ஜேம்ஸ் பாண்டு, உன்னை கண் தேடுதே, வண்ணத்தமிழ் பாட்டு போன்ற திரைப்படங்கள்.
2001ஆம் ஆண்டு இவர் நடித்த திரைப்படங்கள் பார்வை ஒன்றே போதுமே, கிருஷ்ணா கிருஷ்ணா, குங்குமம் பொட்டு கவுண்டர், ஸ்டார், அள்ளித்தந்த வானம் போன்ற திரைப்படங்கள். 2002ஆம் ஆண்டு இவர் நடித்த திரைப்படங்கள் பம்மல் கே சம்பந்தம், உன்னை நினைத்து, குருவம்மா போன்ற திரைப்படங்கள். 2003ஆம் ஆண்டு இவர் நடித்த திரைப்படம் அன்பே சிவம், அன்பு தொல்லை, திவான் மற்றும் ஜே ஜே. 2004ஆம் ஆண்டு இவர் நடித்த திரைப்படம் சேட்டை, வயசு பசங்க, சூப்பர் டா, அறிவுமணி, என் புருஷன் எதிர் வீட்டு பொண்ணு போன்ற திரைப்படங்கள். 2005ஆம் ஆண்டு இவர் நடித்த திரைப்படம் காதல் எஃப்எம், பேசுவோமா, இங்கிலீஷ்காரன் போன்ற திரைப்படங்கள். 2006ஆம் ஆண்டு இவர் நடித்த திரைப்படம் குஸ்தி, வட்டாரம், வஞ்சகன் போன்ற திரைப்படங்கள். 2007ஆம் ஆண்டு இவர் நடித்த திரைப்படங்கள் கலக்கர சந்துரு, நான் நீ நிலா, வீராப்பு போன்ற திரைப்படங்கள். 2008ஆம் ஆண்டு இவர் நடித்த திரைப்படங்கள் பழனி, காசிமேடு கோவிந்தன். 2009ஆம் ஆண்டு இவர் நடித்த திரைப்படங்கள் படிக்காதவன், எங்கள் ஆசான், வேடப்பன் போன்ற திரைப்படங்கள். 2010ஆம் ஆண்டு இவர் நடித்த திரைப்படங்கள் பௌர்ணமி நாகம், பொள்ளாச்சி மாப்பிள்ளை, ஆட்டநாயகன் போன்ற திரைப்படங்கள். 2012ஆம் ஆண்டு இவர் நடித்த திரைப்படம் வாச்சாத்தி. 2015ஆம் ஆண்டு இவர் நடித்த திரைப்படம் அதிரடி. 2016ஆம் ஆண்டு இவர் நடித்த திரைப்படம் மனிதன்.